Karpom karpipom உறவுகள் அனைவருக்கும் இரவு உணவு வந்து பிரபு பேசுகிறேன். இது வந்து நான் ஸ்ப்ளெண்டர் bs six E twenty போகிற டைப்னா இது. இது சின்ன சின்ன எலி கட்சி இந்த லைன் வண்டி ஃபால் ஆட்டோமேஷன் இது ஐட்லிங் ஆளில் வந்திருக்கு. அந்த ஒர்க்லாம் முடிஞ்சிடுச்சு. இது வந்து நம்ம வண்டி வரும்போது ஃபால்ட்டுக்குள்ளாம் நோட் பண்ணி வச்சுருக்கிறோம். சின்ன பதிவு. இதுதான் பவர் காயிலுங்க. ஃபால்ட்டு கோடு பி ஜீரோ மூணு அஞ்சு ஒன்று ஜீரோங்க. இது பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் டெம்பரேச்சர் சென்சார், நம்ம இஓடி சென்சாருங்க. இது போரில் வருது இல்லை. பி ஜீரோ ஒன்று ஒன்பது எட்டுங்க. இது இந்த idling air control. Idling air கண்ட்ரோல்னால் இது பாருங்கள், இது கட்டுவா ஐட்லிங் ஏர் கண்ட்ரோல் இல்லைங்க. இது இருக்கு பாருங்கள். இது வந்து idling air control P zero அஞ்சு ஒன்று ஒன்றுங்க. இது பார்த்தீங்கன்னா three in one sensor. Three in one சென்சார்னா DPS IAD மேப்புங்க. சரிங்களா? இது வந்து மூணு த்ரீ இன் ஒன் சென்சாருங்க. இது மூணு சென்சார். இது டிபிஎஸ் ஐஏடி மேப்பு இல்ல. டிபிஎஸ் சென்சாரு பி ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன் பி ஜீரோ ஒன்று ரெண்டு ரெண்டுங்க. ஐஏடி பி ஜீரோ ஒன்று ஜீரோ எட்டுங்க. மேப்பு பி ஜீரோ ஒன்று ஒன்று மூணுங்க. இது பார்த்திங்கன்னா இன்ஜெக்டர் சர்க்யூட்டுங்க. நம்ம இன்ஜெக்டர் சர்க்யூட்டு, இந்த இன்ஜெக்டர் கப்பலோட சர்க்யூட்டுங்க. இது பி ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒன்றுங்க. இது பார்த்திங்கன்னா crank position sensor. Crank position sensor நம்ம பிக்கப் ஆயிலுங்க. Crank position sensor C K P sensor போடலாம். ஓகேங்களா? இது வந்து பி ஜீரோ மூணுங்க. இது வந்து ஓட்டு சென்சாருங்க. நம்ம சைலன்ஸில் வரும், ஹெட்டில் வருங்க. ஆக்சிஜன் சென்சார் சொல்லுவாங்க, ஓட்டு சென்சார் சொல்லுவாங்க. பி ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுங்க. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்போட சர்க்யூட்டுங்க. இது நம்ம டேங்கில் மாட்ட பம்பு சர்க்யூட்டுங்க. பி ஜீரோ ரெண்டு பி ஜீரோ ரெண்டு மூணு ஜீரோங்க. இது பர்ஜு வால்வுங்க. இது இல்லை அந்த வேப்பர் சிஸ்டம் சொல்லுவாங்க. பர்ஜு வால்வு மூணு ஜீரோ நாலு அஞ்சு எட்டுங்க. என்ன லீன் ஆங்கிள் சென்சாருங்க. இது இது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று அஞ்சு மூணு ரெண்டுங்க. இது இது பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் ஸ்பீட் சென்சார். அதாவது வண்டியோட வேகம் என்ன வேகம் போகுதுன்ற ஈஸியான தகவல் சொல்கிறதுக்காக இன்ஜினில் கீர் பாக்ஸை கொடுத்துருவாங்க சென்சாருங்க. இது பி ஜீரோ அஞ்சு ஜீரோ ஜீரோங்க. இந்த சென்சார் பார்த்தீங்கன்னா இன்ஜினில் பேக் சைடில் கீர் பாக்ஸ் இருக்குங்க. அது சென்சார் இது. ஓகேங்களா? இதான் வெஹிக்கிள் ஸ்பீட் சென்சார். இது வந்து ஸ்ப்ளெண்டர் இ டுவெண்ட்டி ஸ்ப்ளெண்டருக்கெல்லாம் பொருந்தும். இருந்தாலும் இ டுவெண்ட்டிக்கே எடுத்து வச்சுருக்கோம். இது இது முடிச்சிடுது. நன்றி. Prabhu vandavasiங்க.